om saira s a i a i என் உயிரின் உயிரானவர்களே அன்பே சாயில ஒரு மிராக்கள் ஒரு சைராமுக்கு ஒரு வார்த்தைகள் மூலமா ஒரு விஷயம் நடந்திருக்கு நீ ஒழித்து வைத்த ஒரு வாழ்க்கை வெளிப்படும் அதன் மூலம் சந்தோஷம் பிறக்கும் அப்படின்னு இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு அப்படின்னு இதில் பயப்படுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நான் கேட்க அந்த வாசகத்தை ஒரு தடவை சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன் நீங்கள் எதாவது மறைச்சி வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் என்னுடைய காதலை நான் மறைச்சு வச்சிருக்கேன் எங்கள் வீட்டில் சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க அதனால தான் நான் மறைச்சி வச்சுருக்கேன் ஆனால் எங்களுக்கு கண்டிப்பா அம்மா அப்பாவுடைய ஆசிர்வாதத்தினா மூலம் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம் ஆனால் எங்கள் வீட்டில் ஒத்துக்கலை அப்படின்னாங்க சரிம்மா நீங்கள் ஒழிச்சு வச்சது இப்போ வெளிப்பட போகுது இது மூலமா சில பிரச்சனைகள் வரும் அதை தாண்டினா நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அவங்கள கைப்பிடிப்பீங்க கடவுளுக்கு சம்மதம் அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடிய உங்களுக்கு அந்த சம்மதம் நிச்சயமாக கடவுள் சம்மதிச்சிடுவாங்க அதுக்கு உண்டான வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள் அதனால் நீங்கள் தைரியமாக ப்ரொசிக் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன மாதிரியே அடுத்த ரெண்டு மூணு நாளில் அவங்களுக்கு பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இப்போ இந்த பிரச்சனைகளை அவங்க எப்படி எதிர்கொள்ள போகிறாங்கன்றதை பொறுத்து அவங்க வாழ்க்கை மாறும் அப்போ நம்ம சாயப்பா எல்லாருடைய மனசிலையும் எந்த அளவுக்கு இடம் பிடிச்சிருக்காரு எல்லார் மேலையும் எப்படி கருணையும் இரக்கத்தோடும் நடந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும் அதே மாதிரி இன்னொரு சாய்ராமுக்கு ஒரு பெரிய மனக்குழப்போ அவரால் டாலரேட் பண்ணவே முடியல இந்த சில பிரச்சனைகள் அது தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்காங்க அதை நான் சொல்ல விரும்பலை அவங்களால அதை ஏற்றுக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் எல்லை மீறுது அவர் அந்த நேரத்தில் ஒரு எங்கே வெளியில் எளநி குடிக்கலான்னு சொல்லி போயிருக்காரு போகும்போது இந்த ஐயனார் வேஷம் போட்டு வருவாங்கல்ல அவங்க ஒரு மூணு நாலு பேர் ஒரு ஒரு கடையாக வசூல் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க இவருக்கோ அவர் அங்க உடனே ஒரு விதமான பயமும் வந்துடுச்சா ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர்களை பார்க்குறோமே அப்படின்ற ஒரு ஃபீலும் வந்துடுச்சா இவருக்கு ஏன்னா இவர் இருக்கிறதோ சிட்டி திடீர்னு வந்து வண்டி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்போ அந்த ஐயனார் வேஷம் போட்டவங்க ரொம்ப கிட்ட வந்து என்னாச்சு அப்படின்ன உடனே வண்டி நின்றுடுச்சு அப்படின்னாரா நம்ம சாய்ராம் சொன்னாங்க வண்டி நின்றுடுச்சுன்னு இது சரியான நேரத்தில் தான் இந்த வன் இந்த நீ நிற்கிற இன்னும் ஏழு மாதத்தில் உன்னோட பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரா ஸோ யாரோ காசு வாங்கிறதுக்காக ஏதோ சொல்லுவாங்க இது நாம் எல்லா இடத்துலையும் நடக்கும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி குடு குடுகுடுப்புக்காரன் வருவாங்க இல்லை குறி சொல்கிறதுக்குன்னு யாரோ வருவாங்க அவங்களுக்கு என்னென்னா ஏதாவது ஒன்று காசு உங்கள் கிட்டேருந்து வாங்கணும் ஏதாவது ஒரு விஷயத்தை பயப்படுத்தணும் இல்லை சந்தோஷப்படுத்தணும் அப்போ எந்த காசும் வாங்காமல் எதுவும் சொல்லாமல் ஜஸ்ட்டு ஏழு மாதத்தில் உனக்கு எல்லாமே இருக்குது ஆனால் இது ஒன்று தான் இல்லை இது இந்த ஏழு மாதத்தில் உனக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னு ஆனந்த கண்ணீர் விட்டார் ஸோ சாயப்பாவோட மெராக்கஸ் இந்த ரெண்டு பேருக்கும் எப்படி நடந்திருக்குதுன்றத பாருங்களேன் நம்ம வாழ்க்கையில் அது மாதிரி நடக்கணுமா வேண்டாமா அதாவது இந்த மெராக்கிள்ஸ் பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது எப்படி அவர் எங்கிட்ட சொல்லுவார் இதெல்லாம் நான் சொன்னால் நம்பலாமா அப்படின்னு நான் என்னோடய மெராக்கிளை நீங்கள் சொல்லக்கூடிய மெராக்கல்ஸ் அது மெராக்கிள் தானா அப்படின்னு நான் எப்படி நான் நம்புகிறேன் அப்படின்னா நாம் சம்மந்தமே இல்லாமல் யாரோ ஒருத்தவங்க நமக்கு ஒரு சொல்யூஷனுக்கு தீர்வு கொடுத்துட்டு வந்த வேலை முடிஞ்சிடுச்சின்னா அவங்க பாட்டுக்கு போவாங்க பாருங்கள் அவர்களுக்கு தான் அது மெராக்கள் இப்போ உங்களோட அம்மாக்கிட்டையோ அப்பா கிட்டேயோ உங்கள் உறவுகள் கிட்டையோ நீங்கள் ஒரு விஷயத்தை டிஸ்கஷன் பண்ணுறீங்க உங்களோட அத்தனை பிரச்சனைகளும் அவங்களுக்கு தெரியும் அவங்க இந்த மாதிரியான வார்த்தைகள் சொன்னால் அது மெராக்கள் அப்படின்னு எடுத்துக்க முடியாது அதாவது நூறு சதவீதம் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது ஒரு எண்பது சதவீதம் எடுத்துக்க முடியாது ஏன்னா அவங்களுக்கு உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளும் தெரியும் அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய வார்த்தை நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் தான் அவங்க கொடுக்கணும் அதுதான் தர்மமும் கூட பட் அது மிராக்கிலா அப்படின்னா அது மிராக்கில் இல்லை உங்களோட வாழ்க்கை பற்றி எந்த ஒரு விஷயமும் தெரியாத ஒரு மனுஷன் உங்ககிட்ட வந்து சொல்றாங்க அப்படின்னா சொல்லிட்டு உடனே சட்டுன்னு கிளம்புறாங்க அப்படின்னா தட் இஸ் அ மெராக்கல் அதிசயம் நாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோவில் சொல்லியிருந்தோம் தீராத நோய்கள் நினச்சி நீங்கள் கவலைப்பட்டு இருக்கீங்க இந்த நோய்களை சீக்கிரமாக தீர்ந்துடும் நீங்கள் ஒரு சாட்சியாக மாறுவீங்கன்னு சொன்ன உடனே ஒரு சாய்ராம் சொன்னாங்க அந்த ஆடியோ கேட்குற வரைக்கும் நான் கதறினேன் எனக்கு இந்த நோய் மட்டும் இல்லைன்னா சரியாயிடும்னு அதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை வந்துச்சு அடுத்த ஒரு மூணு நாலு நாட்களில் எனக்கு அந்த வலி வலி சொன்னாங்க நான் சாரி நோய் இல்லை வலி மூட்டு வலி நான் வந்து இந்த மூட்டு வலி அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ பெரிய வழியாக இருக்குமா அப்படின்னு எனக்கு அது தெரியாது ஏன்னா அந்த வழி அனுபவிச்ச உனக்கு தானே தெரியும் நான் தலைவலி அனுபவிச்சிருக்கேன் வயிற்று வழியை அனுபவிச்சிருக்கேன் இந்த மூட்டு வழிலாம் பெருசாக நான் இது வரைக்கும் அனுபவிச்சது இல்லை ஒருவேளை வயசான வருமானம்மோ தெரியல அப்போ வந்து கிட்டே கேட்ட அந்த மூட்டு வலிலாம் எப்படி இருக்குன்னா வலி உயிரை உயிரையே போயிடுங்க அப்படின்னாங்க அந்த மூட்டில் அந்த ஜாயிண்ட்டில் யாரும் ஒருத்தவங்க ஊசியை வச்சு குத்திக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பெயின் நான் ஸ்டாப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும் மாத்திரை போட்டாலும் ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் அந்த பெயின் ஆகும் அந்த மாத்திரை பவர் இருக்கிறவருக்கு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும் மறுபடியும் பெயின் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு அந்த மூட்டு வழியை எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமல் அவர்கள் அதை சரி பண்ணார்கள் சாயப்பாவை நினைத்து ஸோ நம்ம லைஃப்பில் மெராக்கல் அப்படின்றது மற்றவங்களுக்கு வேணா அது பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கலாம் ஆனால் சாயப்பாவோட குழந்தைங்களுக்கும் அந்த மெராக்கல் அப்படின்றது எளிதில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் பாருங்க ஒரு சாய்ராமுக்கு ஒரு வாசகம் மூலமாக வார்த்தைகள் மூலமாக உயிர் கொடுத்தாரு இன்னொரு சாய்ராமுக்கு ஐயனார் மாதிரி வந்து சொல்லிட்டு அவர் படுக்கு போயிட்டாரு இன்னொரு சைராமுக்கு நம்ம ஆடியோ கொடுத்ததில் நோய்கள் கடுமையான நோய்கள் கண்டிப்பாக தீரும்னு நம்ம ஏதோ சொன்னோம் இதை நினச்சி நம்பி அவங்க நம்ம அன்றைக்கி எதுவும் சொல்லியிருக்கோம்ல இருக்க பட் சரியாக எனக்கு தெரியல அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை ஃபாலோ பண்ணி அடுத்த ரெண்டு நாளில் எனக்கு அந்த மூட்டு வழியே தெரியல நான் அழுதா அழாத நாட்களே இல்லை பல நாட்கள் மாத்திரை போட்டும் பயனில்லையா ஏன்னா மாத்திரை வந்து அந்த உடம்பு எடுத்துக்கிச்சின்னா மறுபடியும் அந்த மாத்திரை வேலை செய்யாது வேற ஒரு கொஞ்சம் பெரிய பவரான மாத்திரை தான் போடணும் அடிக்கடி மாத்திரை போட்டுக்கிட்டே இருந்தேன்னா கிட்னி காலி அப்போ பாருங்கள் அந்த மெராக்கல்ஸ் மூணு பேருக்கும் உண்டான மெராக்கல்ஸ் எப்படிப்பட்டது எப்படிப்பட்ட அதிசயத்தை சாயப்பா நம்ம வாழ்க்கையில் நிகழ்த்தியிருக்காங்க இந்த நிகழ்வுகள் உங்களுக்கும் வரணும் அப்படின்னா நீங்கள் சாயப்பாவை இறுக்கமாக நம்பிக்கையோடு அவட பிடிச்சிக்கிறத தாண்டி வேற எதையுமே செஞ்சாலும் அது புண்ணியமே இல்லை அவரோட அன்பு குழந்தைங்களா நம்ம இருக்கோம் அவர் நம்மளை நல்லபடியாக அரவணைச்சிட்டு தான் போயிட்டுருக்காரு ஒரு ஒரு நேரமும் ஒவ்வொரு துளியும் உங்களை மட்டும்தான் அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு உங்கள் மனது தெளிவாக இருந்தால் அவருடைய வழியும் உங்களுக்கு தெளிவாக்கப்படும் இது உண்மை நிலை இந்த உண்மை நிலையை அறிஞ்சு வாழ்க்கையில் வாழுங்கன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன் ஜெய் சாயிரா you know.